இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் இயக்கிய தமிழ் திரைப்படங்களிலே எந்தெந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது என்று தான் வரிசையாக பார்க்க போகிறோம். பிடிஎம் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் பதினாறு வயதிலே என்ற திரைப்படத்தை உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவியை வைத்து இயக்கிறார். இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூலை பெற்ற பிளாக் பாஸ்டர் திரைப்படம். அடுத்த முறையாக கிழக்கே போகும் ரயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் வருடம் சுதாகர், ராதிகா மற்றும் பலரை வைத்து இயக்கிற இந்த திரைப்படம் முந்நூற்றி எண்பத்தஞ்சு நாள் ஓடி திரையரங்கில் நல்ல பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக கிழக்கே போகும் ரயில் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக சிவப்பு ரோஜாக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி, பாக்கியராஜ் மற்றும் பலரும் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லிங்கான திரைப்படம். சிவப்பு ரோஜா பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது, மக்களிடையே நல்ல வரவேற்பு, பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புதிய வார்ப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் பாக்கியராஜ் வச்சு இயக்கிறாரு. பாக்கியராஜ், ரதி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்து பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நிறம் மாறாத பூக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் இந்த திரைப்படத்தை இயக்கிறார். இந்த திரைப்படத்தில் விஜயன், சுதாகர், ரதி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் வெற்றியை கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக நிழல்கள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் நிழல்கள் ரவி, ரோகிணி, மணிவண்ணன் போன்ற பலரை வைத்து இந்த திரைப்படம் இயக்கிறார். இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போல ஒரு தோல்வியாக இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக அலைகள் ஓய்வதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தியாகராஜன், கார்த்திக், ராதாவை அறிமுகப்படுத்துகிறார். இந்த திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு, திரையரங்கில் பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல கலெக்ஷன், பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக டிக் டிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் வருடம் கமலஹாசன், சரிகா போன்ற பலரை வைத்து இந்த திரைப்படம் இயக்கிறார். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், மக்களிடையே நல்ல வரவேற்பு, ஒரு வெற்றியை கொடுத்த பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக காதல் ஓவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இந்த திரைப்படத்தை இயக்கிறார். இந்த திரைப்படத்தில் புதுமுகம் கண்ணன், ராதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் அந்தளவுக்கு சரியாக போல ஒரு தோல்வி படமாகத்தான் இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக வாலிபமே வா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் மறுபடியும் கார்த்திக், ராதா வச்சு இயக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் ஓரளவு நெகட்டிவ் பாசிட்டிவ் ரிவ்யூ தான். இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு சரியாக போல தோல்வியை தான் இந்த திரைப்படம் தழுவியது. அடுத்த திரைப்படமாக மண்வாசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் பாண்டியன், ரேவதியை வச்சு இயக்கிறார். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், மக்களிடையே முந்நூறு நாள் கிட்ட ஓடி திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது.
அடுத்த முறை பார்த்திங்கன்னா அதே பாண்டியராஜன் ரேவதியை வச்சு புதுமை பெண் என்ற திரைப்படம் பாண்டியனை வச்சு இயக்கிறாரு. பாண்டியனை வச்சு இயக்கின இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா புதுமை பெண் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் இந்த திரைப்படம் பாராட்டப்பட்டது. அடுத்த ஒரு கைதியின் டைரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருடம் இந்த திரைப்படத்தை கமலஹாசன், ரேவதி, ராதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு, திரையரங்கிலும் ஒரு நல்ல வசூலை கொடுத்த மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமான நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து பாக்ஸ் ஆஃபீஸ் நல்ல கலெக்ஷன் கொடுத்த பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக முதல் மரியாதை. இந்த திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருடம். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ராதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு விருதை வாங்கியது. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கடலோர கவிதை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் சத்யராஜ் ரேகா வச்சு இயக்கிறாரு. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், திரையரங்கில் நல்ல வரவேற்பு, பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மறுபடியும் சத்யராஜ் வச்சு இயக்கிறாரு வேதம் புதியது. சத்யராஜ், அமலா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் கடந்து ஓடி திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. ஒரு வெற்றி படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கொடி பறக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அமலா வச்சு இயக்கிறாரு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே ஒரு வரவேற்பும் இல்லை. இந்த திரைப்படம் தோல்வியை தான் தழுவியது. அடுத்த திரைப்படமாக என்னுயிர் தோழன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் புதுமுகம் பாபு, ரமா போன்றவரை வச்சு இயக்கிறாரு. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் எதிர்பார்ப்பு வரல. இந்த திரைப்படமும் தோல்வியை தான் தழுவியது. அடுத்த திரைப்படமாக புதுநெல்லு புதுநாத்து. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருடம் ராகுல் புதுமுகம், சுகன்யா மற்றும் பலரை வச்சு இந்த திரைப்படம் இயக்கிறாரு. இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃப் நல்ல கலெக்ஷன், ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமான நாடோடி தென்றல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் கார்த்திக், ரஞ்சிதா, பாண்டியன் மற்றும் பலரை வச்சு இயக்கின இந்த திரைப்படம் நல்ல ஒரு திரையரங்கில் வரவேற்பு, மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது, பிளாக் பாஸ்டர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக கேப்டன் மகன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் குஷ்பு, ராஜா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தை மக்களிடையே நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் திரையரங்கில் இந்த திரைப்படம் ஒரு தோல்வியை தான் தழுவியது. அடுத்த திரைப்படமாக கிழக்கு சீமையிலே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் வெளிவந்தது. விஜயகுமார், நெப்போலியன், ராதிகா, பாண்டியன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், பிளாக் பாஸ்டர் திரைப்படம். இந்த திரைப்படம் வரவே இளையராஜா இசையமைத்திருப்பார். அடுத்த திரைப்படமாக கருத்தம்மா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ராஜஸ்ரீ, மகேஸ்வரி, ராஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு நூறு நாள் கடந்து ஓடிய ஹிட்டை கொடுத்தது. அடுத்த திரைப்படமான பசும்பொன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் பிரபு, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரண்யா, உமாராணி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. அடுத்த திரைப்படமான தமிழ் செல்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் விஜயகாந்த், ரோஜா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஓரளவு பிலோ ஆவரேஜாக தான் இருந்தது. வசூலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது, தோல்வியை தான் தழுவியது. அடுத்த அடுத்த திரைப்படமாக அந்தி மாந்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருடம் விஜயகுமார், ஜெயசுதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் போல இந்த திரைப்படம் தோல்வியை தான் தழுவியது. அடுத்த திரைப்படமாக தாஜ்மஹால். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. பாரதி ராஜா அவர் பையன் மனோஜ் பாரதியை வைத்து இயக்கிறார். இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. தாஜ்மஹால் பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த முறையும் பார்த்தீங்கன்னா கடல் பூக்கள் இரண்டாயிரத்தி ஓராம் வருடம் வெளிவருது. இந்த திரைப்படத்தில் முரளி, மனோபாரதி, உமா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் அந்த அளவுக்கு வரவேற்பு இல்லை, தோல்வியை தழுவியது. அடுத்த திரைப்படமான ஈரம் நிலம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி மூணாம் வருடம் வெளிவருது. இந்த திரைப்படத்தில் மனோ பாரதி மற்றும் பலர் நதியா போன்றோர் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படம் தோல்வியை தழுவியது. அடுத்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கண்களால் கைது செய்து இரண்டாயிரத்தி நான்காம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் வசீகரன், பிரியாமணி போன்றோர் நடித்திருந்தார்கள். இந்த திரைப்படமும் அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை, தோல்வியை தழுவியது. அடுத்த திரைப்படமான பொம்மல் ஆட்டம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி எட்டாம் வருடம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகவில்லை, தோல்வியை தான் இந்த திரைப்படமும் தழுவியது. அடுத்த திரைப்படமான அன்னக்கொடி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதிமூணாம் வருடம் வெளிவந்தது. லட்சுமி நாராயணன் மற்றும் கார்த்திகா நாராயணன் போன்றோர் நடித்திருந்தாலும் இந்த திரைப்படமும் அந்த அளவுக்கு சரியாக போல தோல்வியை தழுவியது. அடுத்த திரைப்படமான மீண்டும் ஒரு மரியாதை இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம். இந்த திரைப்படத்தில் பாரதி ராஜா, மனோஜ் போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் அந்த அளவுக்கு சரியாக ஒன்றும் போகலை, திரும்பியும் தோல்வியை தான் தழுவியது. இயக்குனர் இமயம் பாரதி ராஜா இயக்கிய திரைப்படங்களை வரிசையாக நாம் அனைத்து திரைப்படங்களையும் பார்த்தோம். வெற்றியை கொடுத்ததா என்று நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். அதற்கு அடுத்து வேறு திரைப்படங்களை இயக்கவில்லை இயக்குனர் இமயம் பாரதி ராஜா.